என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள். துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர எந்நேரமும் நினைத்து புலம்பக்கூடாது. அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு திறம்பட செயல்படு. கவலை கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும். எப்பொழுதும் தோல்விகளையே தொடர்ந்து சந்தித்து வருகின்றேனே என்று வருந்தாதே. நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். தொடர் முயற்சி உன் வாழ்வில் நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றும். எந்த நிலையிலும் நம்பிக்கையை இழந்து விடாதே. நீ உன்னுடைய கடமையை செய். எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். வாழ்வில் தோல்வி, அவமதிப்பு, ஏமாற்றம் இவைகளின் அனுபவத்தை நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர அந்த நினைவுகளிலேயே எந்நேரமும் மூழ்கி இருக்கக்கூடாது. எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. தடைகளை தகர்த்து நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. உனக்கான நல்லது எதுவோ அதை மட்டுமே நடத்தி வைப்பேன். என் உயிர் நீ. உன் அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது. உண்மையான பக்தியும் அதன் தூய்மையும் உன் விசுவாசம், நம்பிக்கை, பொறுமையுடன் இன்று இருப்பது போல் என்றும் இருப்பாய். நம் பந்தம் ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்றது. என் அன்பும் ஆசிர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. என் இதய துடிப்பே நீதான் தங்கமே. நீ ஜெயமாக எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றா. எது கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம். எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே. எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. நீ மற்றவர்களைப் போல் இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு தங்கமே. கலங்காதே. எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தி போலத்தான். தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டும்தான் தெரியும். அருகில் சென்று பாருங்கள், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். வாழ்க்கையில் நாம் கடந்து வந்த பாதையில் கஷ்டங்கள் மட்டுமல்ல, கற்றுக்கொண்ட பாடங்களும் அதிகமாகவே இருக்கும் குழந்தையே. எல்லா இடத்திலும் அமைதியாகவே இருந்து விடாதே. உன்னிடமும் நியாயம் உள்ளது என்பது தெரியாமலேயே போய்விடும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடு. உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டு செல்வதை ஒருபோதும் யாசிக்காதே. இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு சற்று அதிகம்தான் குழந்தையே. பதற்றத்துடன் தேடும்போது கிடைக்காதது நிதானமாய் திரும்பி பார்க்கையில் கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. நிதானமாக செயல்படு, அனைத்தும் சுபமே. குறையில்லாத வாழ்க்கையை தேடாதே. அது இதுவரை யாருக்கும் கிடைத்ததில்லை. கலங்காதே தங்கமே. உன் கடமையை மட்டும் நீ செய்.
உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்தடையும். இப்போது மன அமைதியோடு இரு. நீ வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கின்றார்கள். நம்பிக்கையோடு இரு. உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ செல்லும் பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியா இந்த Sai இருக்கின்றேன். நீ என்னை மனதார நினைத்தால் நான் ஓடோடி வருவேன். உனக்கு தேவையானது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் வாக்கு பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன் குழந்தையே. உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்து விடு. மகிழ்ச்சியை மட்டும் நீ கொண்டு செல். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa நான் துணையிருப்பேன் குழந்தையே. என் தங்கமே, துணிந்து விட்டால் துயரம் பழகிடும், தோற்றுவிட்டால் கண்ணீர் பழகிடும், பிரிந்து விட்டால் நிதர்சனம் பழகிவிடும், காதலித்தால் களவும் பழகிடும். வாழ்ந்து பார், வாழ்க்கை பழகிடும். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் இருக்கின்றது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. வாழ்க்கை ஒரு பயணம் குழந்தையே. நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்துக் கொண்டே செல், துன்பம் வந்தால் கடந்து செல். வாழ்க்கையின் உண்மை இதுதான். ஒன்று ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கின்ற போது அந்த ஆசையே நமக்கு இருக்காது. எண்ணமே எக்காலத்திலும் வாழ்க்கையின் சிற்பியாகின்றது. எண்ணிட எண்ணிட இனிதே பயக்கும். வெப்பம் நிறைந்த காலத்தில் குளிர்ச்சியை அனுபவிக்க விஞ்ஞானம் உதவுகின்றது. குழப்பங்களுக்கு மத்தியில் அமைதியை அனுபவிக்க மௌனம் நமக்கு கண்டிப்பாக உதவும். நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர் யார், கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்படு. நான் உன்னோடு இருக்கின்றேன். பயப்படாதிரு. பலம் கொண்ட திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. சாய்ராம் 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 என்று ஜபித்துக் கொண்டே உன் கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் வேதனைகளையும் சொல்லி என்னை அழை. ஏதோ ஒரு வடிவில் வந்து உனக்கு சகல போகங்களையும் தந்தருள்வேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கின்றாயே saiappa. பார், நன்றாக பார்த்து கொண்டே இரு. எப்போது தான் நீ எனக்கு நல்ல வழி காண்பிக்கின்றாய் என்று பார்க்கின்றேன் என்று நீ மனதில் புலம்புவது எனக்கு புரிகின்றது தங்கமே. கலங்காதே.
வேதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கமல்ல. கொஞ்சம் பொறுமையாக இரு. முடிவில்லா மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது. கலங்காதே தங்கமே. உன் திருப்பாதத்தில் விழுந்து விட்டேன். இனி வாழ்வதும் வீழ்வதும் உன் சித்தம் இறைவா என்று என்னிடம் சரணடைந்த உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகின்றா. நீ நிம்மதியுடனும் மன நிறைவான வாழ்க்கையை பெறப்போகின்றா. சோதனையின்றி நான் உனக்கு எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை. ஏனென்றால் நானே உன் தந்தையாகவும் குருவாகவும் இருக்கின்றேன். என் சோதனைகள் யாவும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். அஞ்சாதே தங்கமே. நீண்ட ஆயுளும் நிறைந்த பெரும் செல்வமும் முடிவில்லா ஆனந்தமும் தரப்போகின்றேன். உன் வீட்டிற்கு என்று நான் வரப்போகின்றேன். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உன்னிடம் உண்டு. வேண்டியதை தருவதற்கு saiappa நான் இருக்கின்றேன். உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே. எந்த அளவிற்கு உயரம் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார்படுத்திக்கொள். உன் வெற்றியை தடுக்க யாரும் இல்லை இங்கு. தடைகள் பல வரலாம். தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிக்கல்தான். விமர்சனங்களை கடந்துவிடு. பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நாமல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை நம்மை மெருகூட்டும் பல சமயம். மெழுகாய் நினைத்துருகாதே. சிதைந்து சிற்பமாய் மாறிட கற்றுக்கொள். உன் திறமையை வெளிக்காட்டு. உலகம் உன்னை கண்டறியும். தோல்வி அடைந்தவன் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்கை இல்லை குழந்தையே. வெற்றி பெற விரும்பினால் தடைகளை உடைத்து செல். நம்பிக்கையை விதைத்து செல். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் சுலபமாக கடந்து போகலாம். இறைவன் மீது பழி போட்டு விதியின் பின்னால் ஓடுவதை விட உன் மீது நம்பிக்கை வைத்து உன் ஆசையை துரத்தி ஓடு. சாதிக்காவிட்டாலும் சரித்திரம் உன்னை பேசும். நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். நீ நீயாக இரு. ஓட்டை பை வைத்திருப்பதல்ல முட்டாள்தனம். ஓட்டை எங்கே இருக்கின்றது என்று தெரியாமலேயே வைத்திருப்பதுதான் முட்டாள்தனம் குழந்தையே. செயல்களை வைத்து மற்றவர்களை மதிப்பிடுகின்றோம். ஆனால் நம் திறமைகளை வைத்து மற்றவர்கள் நம்மை மதிப்பிட வேண்டும் என்று விரும்புகின்றோம். உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போ. அடுத்தவர் பார்வைக்காக முகமூடியை மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கு சந்தர்ப்பமே வாய்க்காமல் போய்விடும். நல்ல மனிதன் விவாதத்தில் ஈடுபடுவதில்லை. விவாதத்தில் ஈடுபட்டு காலத்தை கழிப்பவன் நல்ல மனிதனாக இருக்கவே முடியாது குழந்தையே. மற்றவர்களை சிறிதும் மதிக்காமல் தன்னை பற்றி மட்டுமே உயர்வாக நினைப்பவர்கள் எப்போதும் தனிமையாகவே இருப்பார்கள். சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தால்தான் நிம்மதி. மௌனம் மிகச்சிறந்த பதில்தான், மென்மையான மொழித்தான். ஏனோ உன் மௌனம் பலருக்கு இங்கு திமிராகவே தெரிகின்றது. கலங்காதே தங்கமே, உன் saiappa நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். அதிக ஆசை இல்லாதவர்கள் மட்டும்தான் அதிக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள். ஒருவர் மீது சாதாரணமாக பழி சுமத்தும் போது நம் கர்ம வினை நமக்கு காற்புள்ளி இடுகின்றது. அது உயிர் துறக்கும் தருவாயில் மட்டுமே முற்றுப்புள்ளி இடும். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். நல்லதை பாருங்கள், நல்லதை கேளுங்கள், நல்லதை பேசுங்கள், நல்லதை சிந்தியுங்கள். வாழ்வில் எல்லாம் நல்லதாய் நடக்கும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்மை சுற்றி நடப்பனவற்றிற்கு நாமே பொறுப்பு. கோபம் வரும்போது வாயை மூடிக்கொள், குழப்பம் வரும்போது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். மற்றவர்களுக்கு நாம் தக்க சமயத்தில் செய்யும் உதவி என்பது தெய்வத்தின் சன்னதியில் ஏற்றும் விளக்கை போன்றது. ஒளி அங்கே தெரிந்தாலும் வெளிச்சம் நம் வாழ்வில் இருக்கும். உன் மனம் உருகிய வேண்டுதலா என் மனம் குளிர்ந்து முழுமையாக உன் கருணை நிறைந்த இதய இல்லத்தில் குடிகொண்டு விட்டேன் குழந்தையே. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம் தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. நானும் நீயும் வேறல்ல. நான் உனக்குள் இருக்கின்றேன், நீ எனக்குள் இருக்கின்றா. தொடர்ந்து இவ்விதமாக நினைத்து வா, அப்போது நீ அதை உணர்வாய். கலங்காதே தங்கமே. உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் எப்போதும் உன்னோடு தான் இருக்கின்றேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa என்றும் துணையிருப்பேன் தங்கமே. அன்பு குழந்தையே, உன்னை தூக்கி எறிந்துவிட்டேன் என்று மார்த்தட்டிக் கொள்பவர்களுக்கு தெரியாது நீ விழுந்தது இந்த சாயியின் மடிமீது என்று. நீ கோபம் கொள்வதினால் எதுவும் மாறப்போவது இல்லை. அமைதியாக இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எனது நாமத்தை மட்டும் உச்சரிப்பதை மறந்து விடாதே. நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஒருபோதும் ஓடக்கூடாது. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. கவலைப்படாதே. என் திருவடியில் உன் பாரத்தை இறக்கிவிடு.
உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் மாறும். விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் கண்டிப்பாக வெற்றி பெறும். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய். உன் மனம் குளிரப் போகின்றது. உற்சாகமாக இரு. நீயே உன் வாயால் விரைவில் கூறுவாய், saiappa, நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று. சோதனையையும் வேதனையையும் கண்டு சோர்ந்து போகாதே. புயலுக்கு பின் அமைதி போல் இவைகளை கடந்த பின் மகிழ்ச்சி கண்டிப்பாக கிட்டும் தங்கமே. நல்லது நடக்கும். நல்லது கண்டிப்பாக நடக்கும். ஆனந்தமாக இருக்கப் போகின்றாய். உன்னை யார் என்ன கூறினாலும் அதை பற்றி கவலை கொள்ளாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். வீணாக உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தீங்கு நினைப்பவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நிம்மதியாக இரு. ஒரு பாவமும் அறியாத எனக்கு ஏன் இந்த துன்பமும் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று கேட்கின்றார். உன் கேள்வி நியாயமானது தான் குழந்தையே. நல்லவர்களுக்கு சோதனை தந்தாலும் கடைசியில் வீழ்த்த விடமாட்டேன். கவலைப்படாதே, எல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ என்னை மட்டும் பார். எல்லோரிடமும் ஏன் கேட்கின்றா? பதில் சொல்ல நான் இல்லையா? உன் எல்லா கேள்விகளுக்கும் நான் தான் பதிலளிப்பேன். எப்படியும் எனது பதிலை காண்பிப்பேன். உன் இதயத்தால் என்னை உணர்ந்து கொள். உன் மனம் அமைதியாக இருக்கும்போது என் குரலை உன் இதயத்தின் மூலம் கேட்க முடியும். நீ விரைவில் அதை அனுபவிப்பாய் குழந்தையே. எடுத்து சொல்வதை விட எடுத்துக்காட்டாக வாழ்வதே சக்தி வாய்ந்தது. உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையினை நான் பார்க்கின்றேன். சந்தோஷமும் நிம்மதியினை விட கஷ்டமும் கண்ணீரும் இருப்பதை என்னால் உணர முடிகின்றது குழந்தையே. அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். அதுவரை நீ பொறுமையாக நம்பிக்கையுடன் இரு. உன் அம்மாவாக அப்பாவாக நான் இருக்கின்றேன். நான் இங்கே இருக்கும்போது ஏன் பயப்படுகின்றா? சாயி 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 என்று கூப்பிடு. உனக்காக நான் வருவேன் தங்கமே. இன்று உண்மையான அன்பை அலட்சியம் செய்பவர்கள் நிச்சயம் ஓர் நாள் அதே அன்பு கிடைக்காதா என்று ஏங்குவார்கள். உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். நீ இழந்ததையெல்லாம் மீட்டு மீண்டும் நான் உனக்கு கண்டிப்பாக தருவேன் தங்கமே. யாரிடமும் அன்பை பிச்சை கேட்காதே. உன் உணர்வுகளை புரிய வைக்க முயற்சி செய்யாதே. கலங்காதே தங்கமே. நான் உனக்கு விரைவில் நற்செய்தியை தருகின்றேன். நான் உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.